Om Shakti, Om Adiparasakthi. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உன் கஷ்டங்களை போக்கி உனது வாழ்வில் வளம் பெருகச் செய்ய உன் தாய் ஆதிபராசக்தி உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே. இது உனக்கானது என்றால் மட்டுமே உன்னுடைய கண்களில் படும். இதை நீ பார்க்க நினைத்தால் பொறுமையாக இறுதி வரை கேள் தங்கமே. உன்னுடைய வாழ்க்கையில் நிகழும் இன்பமோ துன்பமோ எல்லாம் எப்படி நாம் எடுத்துக்கொள்கின்றோம் என்பதை பொறுத்துதான் வாழ்க்கையின் நினைவுகள் அமையும். துன்பம் என்று சொல்லிக்கொண்டே இருந்தால் விலகிவிடுமா என்றால் இல்லை. அதனை அனுபவித்து அதை எதிர்நோக்கி கடந்து வந்துதான் ஆக வேண்டும். எல்லாமே நீ எடுக்கும் மனப்பக்குவத்தில் தான் அமைந்துள்ளது. உன்னுடைய இன்பமும் துன்பமும். அடிபட்டால் வலிக்கும் என்று தெரியும். அடிபட்டவுடன் நீ அழுகின்றாய். உன்னுடைய மனதில் வலிக்கின்றது என்ற உணர்வு தோன்றியவுடன் உன்னுடைய கண்கள் கலங்கும் அல்லவா? அதற்காக இனிமேல் எங்கேயும் செல்லக்கூடாது, நகரக்கூடாது. அப்பொழுதுதான் நமக்கு அடிபடாது. அப்படி வெளியே சென்றால் அடிபடும் என்று யோசித்தால் உன்னால் இந்த வாழ்க்கையை வாழ முடியுமா என்ன? அதை போலவேதான் துன்பம் காயப்படுத்தும் என்று தெரியும், அது வலிக்கும் என்றும் தெரியும். அதை தைரியத்துடன் ஒரு முறை இருமுறை அனுபவித்து பார் தங்கமே. அது உன்னை என்ன செய்கிறது என்று மனம் தளராதே. உன்னால் முடியும் என்று போராடு, துணிந்து நின்று எதிர்த்து போராடு. அப்பொழுதுதான் வெற்றி கனிகளை நீ பறிப்பாய். என்னுடைய மென்மையான கரங்களால் உன்னை வருடிக்கொண்டு உன் பக்கத்தில் தான் நான் உனக்காக இருக்கின்றேன். நீ விரைவில் அனைத்து இன்பங்களையும் பெறுவாய். உன்னுடைய வேண்டுதல்கள் அனைத்துமே என்னால் கேட்கப்பட்டு விட்டது. அது நிறைவேறியே தீரும். என்னுடைய சொற்களில் நம்பிக்கை வை தங்கமே. உன்னுடன் நான் எப்பொழுதும் இருக்கின்றேன். உன்னுடைய மனதிலும் நான் வாழ்கின்றேன். என்னை நாடும் ஒவ்வொரு உயிரும் அன்புடன் என்னை அழைத்தால் உடனே நான் ஓடோடி வருவேன். என்னுடைய செல்ல பிள்ளை நீ. உன்னுடைய கனவுகள் அனைத்துமே கைகூடும் நேரம் இப்பொழுது வந்துவிட்டது. நீ ஆசைப்பட்ட எதிர்காலத்தை உன் தாய் நான் நிர்ணயித்து விட்டேன். கையில் கிடைக்கும் வாய்ப்பை பயனுள்ள வகையில் பயமின்றி எதிர்கொள். உனக்காக நான் இருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கை உனக்காக கற்றுத்தரும் பாடம் என்ன தெரியுமா? ஒரு முறை பேசு, இருமுறை யோசி. எதுவுமே சில காலம்தான். ஆசைப்படுவதை மறந்துவிடு, ஆனால் ஆசைப்பட்டதை மறந்து விடாதே. வெற்றி எல்லோருக்கும் கிடைப்பதில்லை, ஆனால் வெற்றி பெறும் தகுதி எல்லோருக்கும் உண்டு. உன்னை யாராலும் தோற்கடிக்க முடியாது. உன் நம்பிக்கையில் நீ தோற்கும் வரை. விழாமல் வாழ்ந்தேன் என்பது பெருமை அல்ல, வீழ்ந்தாலும் எழுந்தேன் என்பதுதான் பெருமை. நீ 100 முறை உடைந்து போனாலும் 1000 முறை உனக்காக உருவமெடுக்க நான் உன்னை காப்பாற்றுவேன். வாழ்க்கையில் எல்லாவற்றிற்கும் நான் உனக்கு துணை நிற்பேன். எல்லா சூழ்நிலைகளிலும் நான் உனக்கு துணையாக நிற்பேன். நிச்சயமாக என்னை நீ நம்பலாம். நல்லதே நினைக்கும் என் செல்ல பிள்ளைக்கு நான் எப்பொழுதும் நல்லதை மட்டுமே நடத்தி கொடுப்பேன். கஷ்டம் வரும் சூழலில் என் நாமத்தை மட்டும் நீ உச்சரித்துப் பார். அடுத்த கணமே உன் கஷ்டங்கள் காணாமல் போகும். நல்லதே நடக்கும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி.